உங்களுக்கு வரக்கூடிய அந்த மலச்சிக்கலை உங்களால் மட்டுமே சரி செய்ய முடியும். பாருங்கள், அந்த மலச்சிக்கல்ங்கிறது சுத்தமாகவே இருக்காது. உங்களுக்கு இது ஒன்றே போதுமானது. அதில் இருக்கக்கூடிய தண்ணியில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தி போட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அன்னன்னைக்கு உள்ள உடலில் உள்ள கழிவுகள் அன்னன்னைக்கே வெளியேற்றப்படும். மலச்சிக்கலுங்கிறது உங்கள் ஆயுளுக்கும் வரவே வராது. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு முறை. இதெல்லாம் விட நல்ல பவர்ஃபுல்லான ஒரு முறை. இதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் என்ன சாப்பிட்ருந்தாலும் சரி, நல்லா ஜீரணம் பண்ணி அந்த கழிவுகளை காலையில் முழுமையாக வெளியேற்றிடும். காலையில் பாருங்கள், நீங்கள் எந்திரிச்சதும் பாத்ரூம் தான் போவீங்க. வயிறு அந்த அளவுக்கு சுத்தமாயிரும். அனைவருக்கும் வணக்கம். மலச்சிக்கலை நீக்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன, மீண்டும் வராமல் எப்படி பாதுகாப்பாக நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம உடம்புல கழிவு நீக்கம் எப்படி நடக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா இயற்கை மருத்துவத்தில் முதல்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கழிவுகளின் தேக்கமே நோய், கழிவுகளின் நீக்கமே ஆரோக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள், அது சரிதானே? நம்ம நுரையீரலில் கழிவுகள் சேர்ந்துருச்சு, சளி மூலமாக அது வெளியேற்றுது கழிவுகளை. உடம்புல ஃபுல்லாகவே கழிவுகள் வந்துருச்சு, காய்ச்சல் மூலம் வெளியேற்றுது. வயிறு சார்ந்த உறுப்புகளை கழிவு வந்துருச்சு, பேதியாக வெளியேற்றுது. அப்போ நமக்கு ஒரு நோய் வருதுனாலே கழிவுகள் தேங்கினாதான் வருது. அதனால தான் பாருங்கள், மலச்சிக்கல் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பேர் வச்சுருக்கிறாங்க. நம்ம உடம்புல நிறைய நோய்கள் வருது, அது எதுலேயுமே சிக்கல் அப்படிங்கிற பேர் இருக்காது. இதில் பாருங்கள், மலச்சிக்கல். அப்போ இந்த சிக்கலை மட்டும் நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு நோயுமே நம்ம பக்கத்தில் எட்டி கூட பார்க்காது. மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம உடம்பு பாதுகாப்பது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். இந்த உடம்புக்கு நம்ம எந்த மாதிரி உணவு கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்தவாறு தான் செயல்படும். இப்போ மலச்சிக்கல் வந்தது அப்படின்னா நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள், நம்மளோட செயல்பாடு சரியில்லை அப்படின்னு நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சிறப்பாக இருக்குதுன்னா அதுக்கு நம்மளோட சிறந்த செயல்பாடுகள் காரணம்னு நம்ம ஒரு காலர் தூக்கி விட்டுக்கலாம் இப்படி, சரிங்களா? இப்போது திட உணவில் ரெண்டு வகை இருக்குது, திரவ உணவில் ரெண்டு வகை இருக்குது. திட உணவில் ரெண்டு வகை இருக்குதுன்னு சொன்னோம் இல்லையா? ஒன்று பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வறட்சியாக இருக்கும், இன்னொன்று கொஞ்சம் நீர் கலந்த இருக்கும். இப்போது நம்ம உடம்புக்கு என்ன உணவு கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்தவாறு இந்த உடம்பு செயல்படும். ஒரு உதாரணமாக நீங்கள் கொஞ்சம் விளக்கெண்ணெய் எடுத்து குடிச்சிட்டிங்க, நீங்கள் இந்த உடம்புக்கு நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை, அதுவே என்ன செய்யும், உடம்புல உள்ள வயிற்றை சுத்தம் பண்ணி பேதியாக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பாருங்கள், உங்களுக்கு ஏதோ ஒரு நோய் வந்துருச்சு, நீங்கள் ஒரு சித்த மருத்துவரையோ ஒரு நாட்டு மருத்துவரையோ போய் கேட்குறீங்க. அவங்க என்ன செய்வாங்க, ஒரு இலையோ அல்லது ஒரு மரத்தில் உள்ள விதையோ பவுட்ரு பண்ணி வச்சுருப்பாங்க. இதை சாப்பிடுங்க சரியாக போயிடும் சொல்லுவாங்க, சாப்பிடுவீங்க சரியாக போயிடும். அப்போ அந்த உடம்புல உள்ள நோய்களை நீங்களும் குணப்படுத்தலை, அந்த மருத்துவரும் குணப்படுத்தலை. இந்த உடம்புக்கு என்ன தேவையோ அதற்கான உணவை சாப்பிட்டீங்க, சரியாக போச்சு இல்லையா? அப்போ இந்த உடம்பு தானே இந்த வேலையை செஞ்சது, நீங்கள் செய்யவே இல்லை தானே. அதே மாதிரி தாங்க, நீங்கள் இந்த உடம்புக்கு எந்த மாதிரி உணவுகளை கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்தவாறு அது நன்மையோ தீமையோ செஞ்சு விட்டு போயிடும். இன்னும் கொஞ்சம் இதை எளிமையாக புரிஞ்சுக்குவோமே. பன் நல்லதா கெட்டதா அப்படின்னு உங்ககிட்ட நான் கேட்குறேன், நீங்கள் என்ன சொல்லுவீங்க சொல்லுங்கள்? பன் நல்லதுங்கன்னு கொஞ்சம் பேர் சொல்லியிருப்பீங்க, பன்னு கெட்டதுங்கன்னு கொஞ்சம் பேர் சொல்லியிருப்பீங்க. ஆனால் ரெண்டுமே நல்லது தான். பன்னு கெட்டதுங்கிறதும் சரிதான், பன் நல்லதுங்கிறதும் சரிதான்.
நீங்கள் மலச்சிக்கலோடு இருக்கும்போது பன்னு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு கெடுதல். அதே நேரத்தில் மலம் போயிட்டே இருக்குது, அப்போ நீங்கள் பண்ணை சாப்பிட்டா நல்லது. அடுத்து பாருங்கள், டீ நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்குறேன். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? கொஞ்சம் பேர் டீ நல்லதுங்க, நான் ஒரு நாளைக்கு 5 முறை 6 முறை டீ சாப்பிட்றேன்னு சொல்லுவீங்க. சிலர் சொல்லுவீங்க டீ கெட்டதுங்க, அது வந்து தூக்கத்தை கெடுத்துடும், மலச்சிக்கலை உருவாக்கிறோம், அதனால் சாப்பிட்றதில்லன்னு சொல்கிறீங்க. ரெண்டில் எது சரி? ரெண்டுமே சரிதான். ஒரு பைக்கில் காரில் போயிட்டுருக்கிறேன், தூக்கம் வந்து அந்த நேரத்தில் உடம்புக்கு ஆபத்து, தூங்கிக்கிட்டே வண்டி ஓட்டினா பாதுகாப்பு இருக்காது. அப்போ ஒரு டீயை சாப்பிட்டோன்னா அந்த தூக்கம் கலைக்கப்பட்டு அந்த பயணத்தை சிறப்பாக செய்ய முடியுது. அதே நேரத்தில் நான் வீட்டில் சும்மா தான் இருக்கிறேன், ஆனால் டீ சாப்பிட்டேன்னா என்னோடய தூக்கம் பாதிக்கப்படும், ஒழுங்காக மலம் போகாது. அப்போ இந்த இடத்துல அந்த டீங்கிறது கெட்டதாக மாறுது. அதே நேரத்தில் பேதி ஆகிட்டே இருக்குது. என்ன சொல்கிறாங்க? வர டீ சாப்பிட்டப்பா கொஞ்சம் டீயை மட்டும் தண்ணியில் போட்டு தேயிலை மட்டும் கொதிக்க வச்சு சாப்பிட்டு சரியாக போயிடும் சொல்கிறாங்களா இல்லையா? இந்த மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா உணவுலேயுமே நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நம்ம உடம்புக்கு எது தேவையோ அதுக்கு தகுந்தவாறு நம்ம தேர்வு செஞ்சு சாப்பிடணும். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, மலச்சிக்கல் இருக்கிறவங்க தொடர்ந்து தவறான உணவு பழக்க வழக்கத்தை சாப்பிட்றதுனால அது மேலும் மேலும் அது கடினமாகுது. அப்போ உங்களோட உணவு பழக்க வழக்கம் என்ன, அதை எப்படி மாற்றி அமைக்கிறது அப்படின்னு நீங்கள் யோசிச்சாதான் இதை முழுமையாக சரி செய்ய முடியும். முதல்ல வந்து இயல்பாக சரி செய்யறதுக்கான வழிமுறையை நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் மலச்சிக்கலை நீக்கக்கூடிய சில பொருட்களை சொல்கிறேன், அதையும் பயன்படுத்தி பாருங்கள். இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, இல்லை இயற்கை மருத்துவர்கிட்ட கேளுங்க, பேதி ஆகிட்டே இருக்குதுங்க, இதை நிறுத்துறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு கேளுங்க. அவங்க சில பொருள் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பன்னு சொல்லுவாங்க, பிஸ்கெட் சொல்லுவாங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தயிர் சொல்லுவாங்க, டீ சொல்லுவாங்க, இட்லி சொல்லுவாங்க. குறிப்பாக ஒரே வார்த்தையில் பேர் லைனாக சொல்லிக்கிட்டே போனோம்னா இன்றைக்கி பூராமே சொல்லலாம். அந்த அளவுக்கு பட்டியல் வந்து பெருசாக இருக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு எளிமையாக ஒரு ஃபார்முலா, மலச்சிக்கலை சரி செய்கிறதுக்கு எந்தெந்த பொருள்லாம் உதவி செய்யும், மலச்சிக்கலை உருவாக்குறதுக்கு எந்தெந்த பொருள்லாம் சரி செய்யும் அப்படின்னு பார்க்கறதுக்கு ஒரு ஃபார்முலா. எந்த ஒரு பொருளில் நீர்த்தன்மை அப்படிங்கிற சுத்தமாக இல்லையோ அது எல்லாமே மலச்சிக்கலை உருவாக்கும். எந்த ஒரு பொருளில் நீர்த்தன்மை இருக்கோ அது எல்லாமே மலச்சிக்கல் இல்லாமல் உங்களை பாதுகாக்கிறதுக்கு அது உதவி செய்யும். ஒரு உதாரணமாக நீங்கள் பேக்கரியில் போய் பிஸ்கட் வாங்குறீங்க, வரிக்கி வாங்குறீங்க, பன்னு வாங்குறீங்க, ரொட்டி வாங்குறீங்க. பேக்கரியில் இருக்கிற எந்த ஒரு பொருளையாவது எடுத்து நீங்கள் கையில் வச்சு இப்படி பிசையுங்க, ஒரு சொட்டு தண்ணி கூட வெளியே வராது. அதே நேரத்தில் பழங்கள், காய்கறிகள் அந்த மாதிரி பொருளெல்லாம் அப்படி எடுத்து பிசையுங்க, அதுலேருந்து பாருங்கள் தண்ணி எவ்வளோ தண்ணி வருதுன்னு பாருங்கள். அப்போ அதில் நீர் சத்து மிகுதியாக இருக்குது. அதனால் மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீர் நம்ம உடம்புல சரியான முறைக்கு பராமரிக்கப்படணும். ரெண்டே ரெண்டு கான்செப்ட் வச்சுக்கோங்க. எந்த ஒரு பொருளில் நீர் இல்லையோ அது உடம்புல இருக்கக்கூடிய நீர்த்தன்மையை உறிஞ்சிரும். ஒரு உதாரணமாக நீங்கள் வரிக்கியை வந்து தண்ணியில் போடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக புஷ்ஷுன்னு பெருசாகிட்டு இருக்கும் அந்த வரிக்கி. பண்ணை போடுங்க, அதுவும் அதில் இருக்கக்கூடிய தண்ணியை கொஞ்ச நேரத்தில் உறிஞ்சிரும். இட்லி போடுங்க, அதுவும் நீங்கள் நல்லா பிசைஞ்சு விட்டு தண்ணி சாம்பாரை ஊற்றி பாருங்கள், அந்த சாம்பாரை பூரா கொஞ்ச நேரத்தில் காலி பண்ணிடும். இந்த மாதிரி எந்தெந்த பொருளெல்லாம் நீங்கள் தண்ணியை ஊற்றுனா உறிஞ்சிக்கக்கூடிய தன்மை இருக்கோ, எதில் வந்து நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா நீர்த்தன்மை இல்லையோ அந்த உணவை ஃபஸ்ட்டு நிறுத்திடுங்க, அல்லது எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சிருங்க. நம்ம நீண்ட நாட்களாக பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் சாப்பிட்டுட்டே இருப்போம். அது உடம்புக்கு கெடுதல்னு தெரிஞ்சாலும் யாராவது சாப்பிட்டாங்கன்னா ஆசையின் பேரில் அந்த பொருளை நம்ம சாப்பிடுவோம். அதனால் அதை சாப்பிடலன்னு வச்சுங்களேன், மனசு அடிச்சுட்டே கிடக்கும், அது ஒரு ஏக்கமாயிரும். அதனால் அந்த மாதிரி பொருளெல்லாம் ஏதோ கொஞ்சம் ஆசைக்காக கொஞ்சம் சாப்பிட்டுக்குங்க. ஆனால் மலச்சிக்கல் எப்போ உங்களுக்கு வந்துருச்சோ அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைன்னா, எந்த ஒரு பொருளில் நீர்த்தன்மையிலையோ அந்த பொருளை முடிஞ்ச வரை குறைச்சிருங்க. எந்தெந்த பொருளாக நீர்த்தன்மை இருக்கோ அதில் அதிகமாக சேர்த்திக்கிங்க. ஒரு உதாரணமாக இந்த பருப்பு வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், விதைகள்னு சொல்கிறோம்ல, விதைகளை எதுவுமே நீர்த்தன்மை இருக்காது. ஆனால் நீரோடு சேரும்போதும் அதோட தன்மை வந்து சிறப்பாக அமையும். சாம்பார் வச்சு பருப்பை வச்சு சாப்பிட்றோம், ஆனால் அதில் பாருங்கள் தண்ணி ஊற்றிடுறோம். இப்போது அந்த நீர்த்தன்மைங்கிறது அதில் சேர்க்கப்படுது. அதே மாதிரி சாப்பாடுன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு நீங்கள் பிசைஞ்சிங்கனாலும் அதில் நீர்த்தன்மை இருக்காது. ஆனால் சாப்பாடோட நம்ம குழம்பு ஊற்றி மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிட்றோம். அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் கலந்த திடத்தன்மை திரவத்தன்மை ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு தன்மையில் நம்ம சாப்பிட்றோம். எந்த ஒரு பொருள் சாப்பிட்டாலும் நீர்த்தன்மை அதில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா மலச்சிக்கலுங்கிறது ஏற்படாது. தொடர்ந்து மலச்சிக்கலால் பாதிக்கப்படுறவங்களுக்கு ஒரு சூப்பர் ஃபார்முலா ஒன்று சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு கூட சில நாள் வந்து பாத்ரூம் நல்லா போகும், சில நாள் ஒழுங்காக போகாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், ஒரு பேப்பர் எடுங்க, இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத மேலோட்டம் எழுதிக்கிங்க. நல்லா போகாத அன்னைக்கு சாப்பிட்ட பொருளையும் எழுதிக்கிங்க, நல்லா போன அன்னைக்கு சாப்பிட்ட பொருளையும் எழுதிக்கிங்க. என்றைக்கெல்லாம் உங்களுக்கு மலச்சிக்கல் உருவாகுதோ அன்னைக்கு அந்த பொருள் என்ன சாப்பிட்ருப்பீங்க தெரியும்ல, மீண்டும் அடுத்த முறை சாப்பிடும்போது அதே மாதிரி மலச்சிக்கலை உருவாக்குதான்னு பாருங்கள். அப்படி உருவாக்கிச்சு அப்படின்னா அந்த பொருளெல்லாம் உங்கள் உணவுலேருந்து தவிர்த்துருங்க. எதெல்லாம் சாப்பிட்டா நல்ல மலம் போகுதோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துங்க. இதுதான் ஒரு சிறந்த வழிமுறை. ஏன்னா எந்த ஒரு மருத்துவராலையும் இல்லை மற்றவர்களாலையும் உங்களோட மலச்சிக்கலை அவங்களால முழுமையாக குணப்படுத்த முடியாது. அவங்க சில பொருள் தரலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா என்ன சாப்பிட்டா உங்களுக்கு நல்லா போகுது, என்ன சாப்பிட்டா நல்லா போகல உங்களுக்கு தானே தெரியும், பார்க்குற யாருக்கும் தெரியாது தானே. அதனால் உங்களுக்கு வரக்கூடிய அந்த மலச்சிக்கலை உங்களால் மட்டுமே சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு என்ன சாப்பிட்டா நல்லா போகுது, என்ன சாப்பிட்டா நல்லா போகல, இதை நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு அதை சாப்பிடுங்க. மலச்சிக்கலுங்கிறது மருந்து மாத்திரை இல்லாமல் முழுமையாக நீக்கப்படும். சரிங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன், இருந்தாலும் எனக்கு மலச்சிக்கல் இருக்குது, என்ன செய்யலாம்? முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, வயிறை சுத்தமாக வச்சுக்கணும். வயிறை சுத்தமாக வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் ஜீரணமாகும். அப்போயே சொன்னேன் இல்லையா ஒரு லிஸ்ட்டு, எது ஒன்றை எடுத்து நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா தண்ணி வரலையே அதை சாப்பிடாதீங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது. ஏன்னா வயிறு அந்தளவுக்கு தகுதியானதாக இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா வேகமாக ஜீரணம் பண்ணிடும். அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா முதல்ல வயிறை சுத்தமாக வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன செய்யலாம், வாரத்துக்கு ஒரு முறை இனிமா கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இயற்கை மருத்துவம் பார்க்கக்கூடிய எல்லா கடை பக்கமும் கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். ஒரு இனிமா கேன் வாங்கிக்கிங்க. வாரம் ஒரு முறை இனிமா கொடுத்து வயிறை சுத்தம் பண்ணிடுங்க.
மாதத்துக்கு ஒரு முறை ராஜபேதி மருந்து அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை வாங்கி சாப்பிட்டு வயிறை சுத்தம் பண்ணிடுங்க. நீங்கள் எங்கே போய் பேதி மாத்திரை வாங்கினாலும் நிறுத்துறதுக்கு ஒரு மருந்து தரமாட்டாங்க. ஆனால் ராஜபேதி மருந்து வாங்கினீங்கன்னா மட்டும் அதை நிறுத்துறதுக்கு ஒரு பொடி தருவாங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாத்திரை 3 மாத்திரை இருக்கும் அந்த டப்பாவில். 2 மாத்திரை சாப்பிட்டாலே பிச்சுக்கிட்டு போகும். சிலருக்கு 3 சாப்பிட்டா கூட சில நேரங்களில் பேதி ஆகாது. அந்த அளவுக்கு அவங்க வயிற்றுல குப்பைகள் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ பாருங்கள், குப்பைகள் அவ்வளோ வச்சுட்டு மலச்சிக்கல் அவங்களுக்கு எப்படி சரியாகும்? வயிற்றை மட்டும் சுத்தமாக வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு மலச்சிக்கல்ங்கிறது வராது. இப்போ சொன்னேன் இல்லையா, 3 மாத்திரை சாப்பிட்டா கூட சிலருக்கு பேதி ஆகாது அப்படின்னு. அந்த 3 மாத்திரை சாப்பிட்டு ஆகாதவங்க கூட மீண்டும் ஒரு முறை ஒரு வாரம் கழித்து சாப்பிட்டு பேதி ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு சாப்பிட்டாங்கன்னா 2 சாப்பிட்டாலே பிச்சுக்கிட்டு போகும். அதை நிறுத்துறதுக்கு அந்த பொடி தேவைப்படும். அதனால் எத்தனையோ பேதி பொருள் இருக்குது. திரிபுலா சூரணம், நிலை அவரை பொடி, விளக்கெண்ணெய், கடுக்காய் பொடி, இதில் ஏதாவது ஒன்று எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல சுடுதண்ணியில் கலந்து குடிச்சிங்கன்னா நல்லா பேதி ஆகும். ஆனால் அதெல்லாம் செய்கிற வேலையை விட இந்த ராஜபேதி மருந்து கூடுதலாக கொஞ்சம் வேலைகள் செய்யும். நீங்கள் ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க, அந்த பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அத்தனை விஷயங்களை சரி செய்யும். ஒரு இயற்கை மருத்துவம் எடுத்துக்கிறீங்கனாலே அந்த மருந்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அந்த மருந்தோட வேலை வீரியமாக செயல்படும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வயிறை சுத்தமாக வச்சுக்கோங்க. சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இந்த ராஜபேதி மருந்தை பயன்படுத்துங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் இருக்கிறவங்க இரவு சாப்பிடக்கூடிய உணவு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. குளிர்ந்த சாப்பாடெல்லாம் சாப்பிடாம கொஞ்சம் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இதமான சூட்டில் சாப்பிடுங்க. அதே மாதிரி ஒரு 6 மணிக்கு மேலே நீங்கள் எந்த பொருள் சாப்பிட்டாலும் கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. தண்ணியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாகவே குடிங்க. அப்போ காலையில் உங்களுக்கு மலம் எளிமையாக போகும். ஏன்னா உடம்புக்கு தேவையான சூடு இல்லாமல் இருந்தாலும் மலச்சிக்கலை உருவாக்கும். அப்படிங்கிறனால கொஞ்சம் வெது வெதுப்பான நீர் சாப்பிடுங்க, உணவு சாப்பிடுங்க. அடுத்து மூணாவது தீர்வு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணி போதுங்க. இந்த தண்ணியை வச்சே மலச்சிக்கலை சரி செய்ய முடியும். இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா நம்மளுக்கு சொல்லி கொடுத்தார். நம்ம சேனலில் முதல்ல ஒரு வீடியோ பேசியிருந்தார். அந்த முறையில் தண்ணியை குடித்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஃபீட்பேக் சொல்லியிருக்கிறாங்க. எத்தனையோ வருஷங்களாக எனக்கு மலச்சிக்கல் இருந்ததுங்க, நிறைய மருத்துவம் பார்த்துட்டேன், இயற்கை மருத்துவம் பார்த்துட்டேன், அலோபதி பார்த்துட்டேன். பட் இருந்தாலும் எனக்கு மலச்சிக்கல் சரியாகாமல் இருந்தால் நான் தண்ணி குடிக்கிற முறையிலேயே மலச்சிக்கல் சரியாக போச்சு, பிடிப்பு இருந்தது சரியாக போச்சு, வலியில் இருந்தது சரியாக போச்சு, தசைகளோட இறுக்கம் சரியாக போச்சு, இந்த மாதிரி சொன்னவங்க ஏராளம். அதனால் இந்த மலச்சிக்கலுக்கு தண்ணீர் குடிக்கக்கூடிய முறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி தண்ணி குடிக்கிறது? இடது கையில் தண்ணி வச்சுக்கோங்க, இடது காலை கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கோங்க. இடது கையை வச்சு தண்ணியை வாய்க்குள்ள ஊற்றிட்டீங்க. ஒரு 10 செகண்ட் ஹோல்டு பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் அந்த தண்ணியை அசைச்சு விடுங்க. அசைச்சு விட்டிங்கன்னா உமிழ்நீர் நல்லா சுரக்கும். அதுக்கப்புறம் மெல்ல குடிங்க. அதுக்கடுத்து ஒரு மடை குடிங்க, அதுக்கடுத்து ஒரு மடை குடிங்க.
குறைஞ்சபட்சம் 3ஆக பிரித்து கொடுங்க. அதுக்கு மேலே 4, 5 எத்தனை முறை வேணாலும் நீங்கள் குடிக்கலாம். ஆனால் 3க்கு குறைவாக எல்லாம் பார்த்துக்குங்க. அப்படி குடிச்சிங்கன்னா என்ன ஆகுன்னா உமிழ்நீர் நிறைய சுரந்து வயிற்றுக்குள்ளே போகும். அந்த தண்ணி நல்லா ஜீரணம் செய்யப்படும். அதில் தண்ணியில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்ம உடம்புக்கு நன்மை செய்யக்கூடியதாக மாறிடும். நீங்கள் இயல்பாக தண்ணி குடிப்பீங்கள்ல, இந்த கையில் வச்சு அண்ணாந்து குடிக்கிறீங்க, இல்லை வாய் வச்சு குடிக்கிறீங்க, குடிச்சு பாருங்கள், ஏப்பங்கிறது வராது. ஆனால் இந்த கையில் வச்சு நீங்கள் குடிக்கும்போது சிலருக்கு வந்து இப்போ இந்த தண்ணி குடிக்கிற முறையை சொல்லி கொடுத்த ஐயா இருக்கிறாங்க இல்லையா, அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 முறை 15 முறை ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நமக்கெல்லாம் அந்தளவுக்கு வராது. ஆனால் இருந்தாலும் கொஞ்சமாவது அந்த ஏப்பங்கிறது வெளியே வரும். உள்ளே இருக்கக்கூடிய கெட்ட காற்று அப்போயே வெளியேற்றப்படும். அதே மாதிரி நீங்கள் அந்த தண்ணியை ரெகுலராக குடிச்சு பாருங்கள், அந்த மலச்சிக்கல்ங்கிறது சுத்தமாகவே இருக்காது. உங்களுக்கு இது ஒன்றே போதுமானது. இருந்தாலும் அடிஷ்னலாக இன்னும் சில விஷயங்களை சொல்கிறேன், சரிங்களா? பழைய சாத நீர். இப்போ திருநெல்வேலி பக்கம்லாம் போனீங்கன்னா இப்போல்லாம் கூட கொஞ்சம் காலையில் சுடு சாப்பாடு கிடைக்கும். ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா எந்த வீட்லேயுமே காலையில் சுடு சாப்பாடுங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. என்ன செய்வாங்கன்னா மத்தியானம் சமைப்பாங்க, நைட்டு அந்த சாப்பாடை வச்சுக்குவாங்க. நைட்டு அந்த சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சு காலையில் தான் அதை சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அந்த சாப்பாடு ஊற்றி வைக்கிறாங்க இல்லையா, அதில் இருக்கக்கூடிய தண்ணியில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தி போட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அன்னன்னைக்கு உள்ள உடலில் உள்ள கழிவுகள் அன்னன்னைக்கே வெளியேற்றப்படும். நீங்கள் வேணால் இன்றைக்கி நைட்டு சாப்பாடில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அந்த தண்ணியில் இயல்பாக நீங்கள் ஒரு சொம்பு தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் அந்த உப்போட தன்மை உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த பழைய சாதத்து கஞ்சியில் மட்டும் உப்பை கொஞ்சம் சேர்த்தி போட்டால் கூட உங்களுக்கு பெரிய அளவுக்கு தெரியாது. அப்போ கொஞ்சம் சேர்த்தி போட்டு அந்த தண்ணியை குடிக்கும்போது என்ன ஆகுன்னா வயிற்றையெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி கழிவுகளை வெளியேற்றிடும். நீங்கள் காலையில் ஒரு சொம்புலேருந்து ஒரு 2 சொம்பு தண்ணி அந்த பழைய சாத தண்ணியை குடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மணி நேரத்தில் வயிற்றை கலக்கி வெளியேற்றிடும் கழிவுகளை. இதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டா தான் இருக்கும். ஒரு முறை 2 முறை போகும், அதுக்கப்புறம் அந்த பேதி ஆகிற மாதிரிலாம் போகாது. அதனால் ரெகுலராக நீங்கள் நைட்டு பழைய சாப்பாடு தண்ணியை காலையில் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா மலச்சிக்கலுங்கிறது உங்கள் ஆயுளுக்கும் வரவே வராது. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு முறை, மிகச்சிறந்த ஒரு பொருள் அப்படின்னா பழைய சாதத்தோட தண்ணீர். அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. சரி, இதை எப்படி செய்கிறது? ஏன்னா பழைய சாத தண்ணியை எப்படி செய்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இயல்பாக நீங்கள் ஒரு 500 கிராம் சாப்பாடு செய்கிறீங்கன்னு வச்சுக்கங்களேன். ஒரு 4 பேர்த்துக்கு செய்கிறீங்களா, ஒரு 2 பேர்த்துக்கு செய்கிறீங்க அப்படின்னா கூடுதலாக ஒரு 100 கிராம் அரிசி போடுங்க. அந்த சாப்பிட்ட போக கொஞ்சம் மிச்சம் வரும் இல்லையா சாப்பாடு, அதில் தண்ணியை ஊற்றி வச்சுருங்க. காலையில் எடுத்து அந்த தண்ணியை குடிச்சிருங்க. அந்த சாப்பாட்டையும் சின்ன வெங்காயம் போட்டு சாப்பிட்லாம். அது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சாதம். நீங்கள் சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கங்களேன், அது அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்காது. ஆனால் பழைய சாதத்தில் அந்த தண்ணியோடு சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு வெங்காயம் போட்டு கொஞ்சம் சட்னி அரைச்சி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். உண்மையை சொல்ல போனால் சிறந்த உணவாக காலையில் நம்ம இதை தான் தினமும் சாப்பிடணும். சாப்பிட்டோம்னாலே நம்ம உடம்புல பல்வேறு நோய்கள் குணப்படுத்தப்படும்.
அதனால் அந்த பழைய சாதத்தோட தண்ணியை தினமும் குடிச்சிட்டு வாங்க, மலச்சிக்கலுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திரிபலா சூரணம். நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரை டம்ளர் சொன்னதுக்கப்புறம் நைட்டு சாப்பிட்டு முடித்து ஒரு 10 நிமிஷம் கழித்து அதை சாப்பிட்டுட்டு வாங்க. காலையில் மலம் நல்லா போகும். இதெல்லாம் விட நல்லா பவர்ஃபுல்லான ஒரு முறை. இதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் என்ன சாப்பிட்ருந்தாலும் சரி நல்லா ஜீரணம் பண்ணி அந்த கழிவுகளை காலையில் முழுமையாக வெளியேற்றிடும். அதற்கான ஒரு பொருள் சொல்கிறேன், அதை கொஞ்சம் எழுதிக்கிங்க. துத்தி இலை பொடி, கடுக்காய் பொடி, தாண்டிக்காய் பொடி, நெல்லிக்காய் பொடி, பன்னீர் ரோஜா பொடி, நிலை அவரை பொடி. இது பொடியாகவும் கிடைக்கும், விதையாகவும் கிடைக்கும். நீங்கள் விதையாக வாங்கிட்டு வந்து வெயிலில் காய வச்சு அதை வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை அதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னா நாட்டு மருந்து கடையில் பொடியாக கிடைக்கும். இதெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒன்று சேர்த்து கலந்துக்குங்க. கலந்துட்டு ஒரு ஸ்பூன் போடுங்க. ஒரு டம்ளர் தண்ணியை அரை டம்ளர் சுண்ட வைங்க. இதமான சூட்டில் இரவு சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்ருங்க. சிலருக்கு அதில் இருக்கக்கூடிய அந்த துவர்ப்பு ஒமட்டிட்டு வரும், குடிக்க முடியாது. உடம்புக்கு நல்லது தாங்க, ஆனால் இருந்தாலும் என்னால் குடிக்கவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் நாட்டு சக்கரை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நீங்கள் அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த துவர்ப்பு தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்குது, எளிமையாக குடிச்சிட முடியும். காலையில் பாருங்கள், நீங்கள் எந்திரிச்சதும் பாத்ரூம் தான் போவீங்க. வயிறு அந்த அளவுக்கு சுத்தமாயிரும். இதை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கனாலும் மலச்சிக்கலுங்கிறது முழுமையாக நீக்கப்படும். இந்த மாதிரி நம்ம எந்த ஒரு பொருளையும் சாப்பிடாம மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறதுக்கும் வழி சொல்லியிருக்கிறோம். சில பொருட்களை சேர்த்து மலச்சிக்கல் வராமல் இருக்கிறதுக்கும் வழிமுறை சொல்லியிருக்கிறோம். இந்த ரெண்டில் எது உங்களுக்கு சௌரியமாக இருக்கோ அதை கடைப்பிடிச்சி வயிறை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வயிறு சுத்தமாக ஆரோக்கியமாக இருந்தாலே உங்களுக்கு எந்தவித நோய்களும் வராது. அதனால் மலச்சிக்கல் இல்லாமல் இருந்தால் உடல் ஆரோக்கியம் உறுதி. இதை செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்போ நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்டாக போடுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.